Anmika Pathivu பார்த்து மகிழும் அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவு திருவெம்பாவை பாடல் பனிரெண்டு, திருப்பாவை பாடல் பாசுரம் பனிரெண்டு என்ற பாடலுடைய விளக்கம் பற்றி நாம் பார்க்கலாம் வாங்க. திருவெம்பாவை பாடல் பனிரெண்டு. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்தீகழும் பொய்கை குடந்துடையான் பொற்பாதம் எத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் எத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். அதாவது இந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, தோழியரே, இப்போது வாய்த்துள்ள பிறவியாகிய துன்பம் இனிமேலும் நம்மளை வராம தடுக்க கங்கையை தலையில் கொண்டவனும் சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் கலைஞனும் வானத்தையும் பூலோகத்தையும் பிற உல உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனுமாக தன்மைகளை கொண்ட நம்ம சிவபெருமான் அவரை நம் கரங்களில் உள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும் இடுப்பில் உள்ள ஆபரணங்கள் பெரு ஒளி எழுப்பவும் பூக்களை உடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நமம் என்னும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம். அது இறைவனே ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் வல்லவன் என்பது அறிந்த விஷயம். இது நன்றாக தெரிந்தும் அவனை புரிந்து கொள்ளாமல் தான் என்ற அகங்காரத்துடன் திரிபவர்களே உலகில் அதிகம். உலகம் என்ற நாடகத்தில் நமக்கு தரப்பட்டுள்ள பாத்திரத்திற்குரிய இந்த நடிப்பை கைவிட்டு அவனை அடைய வழி தேட வேண்டும் என்பதே இப்பாடல் நமக்கு உணர்த்தும் கருத்தாகும். அடுத்த பாடல் திருப்பாவை பாசுரம் பனிரெண்டு. ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம். கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சோரார்க்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய்திறவாய் இனிதான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அன்னை தில்லாதாரும் அறிந்திலோர் எம்பாவாய்.
கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கிரங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோ சேரா நனைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ் நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைதில்லாதாரும் அறிந்திலோர் எம்பாவாய். அதாவது இந்த பாடலுடைய பொருள், பசியால் கதறியும் திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் செல்கிறது. அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேராக்குகின்றது. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் வீழ உன் வீட்டு தலைவாசலில் நாங்கள் காத்து நிற்கிறோம். சீதையை கவர்ந்து சென்ற ராமனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த கோமணனாகிய அந்த நாராயணனின் பெருமையை பாடுகிறோம். நீயே இன்னும் பேசாமல் இருக்கிறாய். எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகு உனக்கு மட்டும் ஏன் இந்த பேருறக்கம்? பெண்ணே, எழுந்து வா. இந்த நாராயணனின் புகழ்பாட. விளக்கம்: எருமைகள் பால் சொரிந்து உறங்கும் தோழியின் இல்லவாசலை சேராக்கி விட்டதால் அவளது வீட்டுக்குள் நுழைய முடியாத பெண்கள் அவளது வீட்டு வாசலுள்ள ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடி அவளை எழுப்புகிறார்களாம். இந்த பாடல்ல தலையிலோ பனி பெய்கிறது, மார்கழியில் எழுந்து குளிர் தாங்காமல் வெந்நீரில் குளிப்பவர்கள் இவர்கள் படும் கஷ்டத்தை உணர வேண்டும். கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி, மேலே பனியின் குளிர்ச்சி. இத்தனையும் தாண்டி இறைவனை அடைய எத்தனிக்கிறார்கள் இவர்கள். எவ்வளவு சிரமப்பட்டேனும் ஒருவர் விடாமல் எல்லோரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் என்பது இப்பாடல் நமக்கு உணர்த்தும் கருத்தாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.